அந்த மாதத்தில் நாம் எப்படி பழகுகிறோமோ, எப்படி நம்மை பண்படுத்திக் கொள்கிறோமோ, நம்மை எப்படி உள்ளும் புறமும் ஒன்றாக வைத்துக் கொள்கிறோமோ, ஆன்மீக பயிற்சியை நாம் மேற்கொள்கிறோமோ, அதே பயிற்சி தொடர்ந்து நமக்கு கிடைக்க வாய்ப்பு உண்டு, நிச்சயமாக கிடைக்கும். பயிற்சி காலகட்டங்களில் நாம் தவறிவிடுவோமேயானால், பயிற்சி எடுப்பதற்கு தவறிவிடுவோமேயானால், அது வேலையற்ற வீணர்களை போன்று நாமும் வேலையற்ற வீணர்களாகவே ஆகிவிடுவோம். அதாவது பயிற்சி எடுத்தும் பயிற்சி காலத்தை பெற்றும் பயிற்சி காலத்தில் நாம் இருந்தும் முழுமையான பயிற்சியை பெறாமல் காலத்தை வீணடித்தவர்களுக்கு சமமானவர்களாக நாம் ஆகிவிடுவோம். இதுதான் அந்த மாதத்திற்கு அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்ற சிறப்பு. பதினோரு மாதங்கள் நீங்கள் எப்படி இருக்க வேண்டும், உங்களுடைய வாழ்க்கையினுடைய தரம் எப்படி இருக்க வேண்டும், முறை எப்படி இருக்க வேண்டும், இறைவனுக்கும் உங்களுக்கும் இடையிலான உறவு எப்படி இருக்க வேண்டும், உங்களுடைய எண்ணங்கள் எப்படி இருக்க வேண்டும், செயல்பாடுகள் எப்படி இருக்க வேண்டும், இதை பற்றி உள்ள அந்த சிந்தனைகளை ஊட்டுகின்ற ஒரு அற்புதமான மாதம் ரமதான் மாதம். அதனால்தான் இந்த ரமதான் மாதம் அல்லாஹு தஆலா அந்த மாதத்தில் உண்ணாமல் இருப்பது, எதையும் பருகாமல் இருப்பது, இல்லற இல்லம் இன்பம், அதாவது இன்பம் பெறாமல் இருப்பது, இதையெல்லாம் தவிர்த்துக் கொள்வதுடன் மனதில் ஏற்படுகின்ற தவறான சிந்தனைகளையும் கட்டுப்படுத்தி நேர்மையாக நடக்க வேண்டும் என்ற ஒரு பக்குவத்தை தருகின்ற பக்குவத்தை பெறுகின்ற அந்த பயிற்சியையும் எடுத்துக்கொள்வது. ஏனென்று சொன்னால், நோன்பு வைத்திருக்கின்ற அந்த மனிதருக்கும் மற்றவர்களுக்கும் அவன் நோன்பாளியா இல்லையா என்பது யாருக்கும் தெரியாது. அது இறைவனுக்கு மட்டுமே தெரிந்தது. அல்லாஹ் மட்டுமே ஒருவர் நோன்பாளியா இல்லையா என்பதை புரிந்து கொள்ள முடியும். வேறு யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. மனிதர்களால் புரிந்து கொள்ளவே முடியாது. அவன் எங்கு போய் எதை வேண்டுமானாலும் சாப்பிட முடியும், குடிக்க முடியும், அல்லது வேறு எதையாவது செய்துவிட முடியும். தடுக்கப்பட்ட, தடை செய்யப்பட்ட அந்த காரியங்களில் அவனால் ஈடுபட முடியும். ஆனால் அல்லாஹ் ஒருவருக்கு மட்டுமே அது தெரியும், அவன் அதை செய்தானா இல்லையா என்பது அவனுக்கும் தெரியும். அதனால்தான் அஸ்ஸௌமுலி, நோன்பு என்பது எனக்கானது என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். புகாரில் இந்த ஹதீஸ் வருகிறது, அதை பற்றி உள்ள விளக்கங்கள் எல்லாம் பின்னால் நாம் பார்ப்போம். நோன்பு என்பது எனக்கானது, மற்றது மற்ற கடமைகளை பற்றி அல்லாஹ் தஆலா அப்படியெல்லாம் சிலாகித்து கூறுவதில்லை. நோன்பு என்பது எனக்கானது. வானா அஜ்ஸி பிஹி, அதற்கான கூலியை நானே கொடுப்பேன் என்று சொல்கிறார். ஒரு ஹஜ் செய்தால் எவ்வளவு கூலி உண்டு, ஒரு தொழுகையை ஒருவன் தொழுதால், பர்லான தொழுகையை தொழுதால் எவ்வளவு கூலி அவனுக்கு கிடைக்கும், இதையெல்லாம் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. பர்ல தொழுகையை தொழுதால் எவ்வளவு கூலி உண்டு, ஹஜ் செய்தால் எவ்வளவு கூலி, தான தர்மம் ஜக்காத்து கடமையை நிறைவேற்றினால் அவனுக்கு எவ்வளவு கூலி, இப்படி ஒவ்வொரு தர்மத்திற்கும் அல்லது கடமைக்கும் அவருக்கு கூலி உண்டு, நன்மைகள் உண்டு, எழுதப்படுகிறது. அவனுடைய பட்டோலையில் அவனுடைய ஏட்டில் அது நன்மைகள் பதிவு செய்யப்படுகிறது. ஆனால் நோன்பாளி நோன்பு இருக்கின்ற போது அவனுடைய நோன்பு எப்படிப்பட்டது என்பதற்கான கூலியை அல்லாஹ்வே நிர்ணயம் செய்கிறார். அது மனிதன் நிர்ணயம் செய்வதில்லை. அவருடைய எண்ணத்தை பொறுத்து, செயலை பொறுத்து, அவனுடைய நடவடிக்கைகளை பொறுத்து, அவனுக்கும் இறைவனுக்கும் இடையிலான அந்த தொடர்பை பொறுத்து, எந்த அளவிற்கு அவன் பயிற்சி பெறுகிறான் என்பதை பொறுத்து, அவனுடைய செயல்பாட்டை பொறுத்து அதற்கான கூலி அல்லாஹ் தஆலா வழங்குகிறான். அதனால்தான் நோன்பு காலத்தில் என்றைக்கும் எந்த காரணத்தை கொண்டும் சரியான முறையில் அதை பயன்படுத்துவதற்கு நாம் தவறிவிடக்கூடாது. அல்லாஹ் தஆலா அதை பற்றி சொல்லுகின்ற போது தனது திருமறையில் சொல்கிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளை, மூமின்களை, இறைநல்லடியார்களே, குத்திப அலைக்கும் ஸியாமு, உங்களின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது, கட்டாய கடமை. ரமலான் மாதத்தில் ஒரு மாதம் முழுவதும் கட்டாயமாக நீங்கள் நோன்பு வைக்க வேண்டும். அந்த நோன்பு என்பது எப்படி? அதையும் அல்லாஹ் தஆலா சொல்கிறார், குத்திப அலைக்கும் ஸியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிலிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை எத்தனை சமுதாய மக்கள் இந்த உலகத்திற்கு வந்திருக்கிறார்களோ அனைத்து சமுதாய மக்களுக்கும் அவரவர்களினுடைய அந்த சமுதாயத்தை சார்ந்த நபிமார்கள் இந்த நோன்பு விரதம் இருக்கின்ற அந்த கட்டளையை அவர்கள் செய்திருக்கிறார்கள். ஏதாவது ஒரு வகையில் முறையில் அவர்களுக்கு நோன்பு கடமையாக்கப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா சொல்கிறான், மோமின்களுக்கும் நான் நோன்பை கடமையாக்குறேன். மோமின்களுக்கும் நோன்பு என்பது அவர்களுக்கு கடமையாக்கப்படுகிறது. அந்த நோன்பை அவர்கள் கடைபிடிக்க வேண்டும். எப்படி அவர்கள் கடைபிடிக்க வேண்டும் என்பதை அவர்களுக்கு என்று நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்ற அந்த நேரத்தில் அவர்கள் கடைபிடித்தால் போதும். கால நிர்ணயம் அளவுகோல் என்பது நமக்கு தரப்பட்டிருக்கிறது. விரிவாகவே அது குர்ஆனில் பேசுகிறது.
அப்படிப்பட்ட உன்னதமான அந்த கடமை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அதை கற்றுத் தந்திருக்கிறார்கள். அத்தகைய உன்னதமான ஒரு மாதம் நம்மிடத்தில் வந்து கொண்டிருக்கிறது. அதை நாம் வரவேற்க தயாராக இருக்க வேண்டும். இந்த ஷாபான் மாதத்தில் அதற்கான முழுமையான தயாரிப்பை நாம் செய்தாக வேண்டும். முழுமையான தயாரிப்பு என்ன? இப்பவே உப்பு கண்டம் போட்டு, இப்பவே அதற்கான சாமான்லாம் வாங்கி வச்சு, என்ன பலகாரமெல்லாம் எப்படி போடுறது, இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் எல்லா ஏற்பாடெல்லாம் நடக்கும். அது வீட்டில் நடக்கும். ரமதானுக்கு முன்னாலேயே எல்லா ஏற்பாடுகளும் நடக்கும். அந்த ஏற்பாடு நாம சொல்றதில்லை. மனதை பக்குவப்படுத்தி அந்த மாதத்தில் முழுமையாக நோன்பு வைப்பதற்காக நோன்பை விடாத அளவிற்கு நோய் நொடி இல்லாமல் நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். நோன்பு நேரத்தில் நோய் வந்துட்டா நோன்பு நோன்பு விடுற மாதிரி ஆகிவிடும். அதனால எந்த விதமான பிரச்சனையும் இல்லாத அளவிற்கு நம்மை நாமே பக்குவப்படுத்திக் கொள்கின்ற அளவிற்கு நாம் உணவு பழக்க வழக்கத்தை நாம் சரியாக்கிக் கொள்ள வேண்டும். அதிகமான உணவு எடுத்துக் கொள்ளாமல், அதான் அதிகமாக நோன்பு வைத்தார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி ஹதீஸ்களிலே சொல்லப்படுகின்ற அந்த ஹதீஸ்கள் ஏராளமாக வந்திருக்கிறது. ஷாபான் மாதத்தில் அதி அதிகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்ததற்கான காரணமே இதுதான். பக்குவப்படுத்துதல், பண்படுத்துதல், ட்ரைனிங் எடுத்தல். ரமலானுக்கு முன்னாலேயே எப்படி நோன்பு வைக்கணுங்கிறத அவங்க ட்ரைனிங் எடுத்திருக்கிறாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அதனால நோன்பு காலத்திற்கு முன்பே அதற்கான தயாரிப்பு, நம்முடைய உடல், நம்முடைய ஆன்மா, நம்முடைய இச்சை, நம்முடைய அந்த பேச்சு வழக்க பழக்க வழக்கங்கள், இதையெல்லாம் சரிபடுத்திக் கொள்ள வேண்டிய பொறுப்பு கடமை நமக்கு இருக்கிறது. அதையெல்லாம் நாம் இப்போதே தயாராக அதை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும். அப்படி நாம் செயல்படுவோமேயானால் முழுமையான அதற்கான நன்மைகளை நம்மால் பெற முடியும். அந்த நன்மைகளை அல்லாஹ் தஆலா தருவான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் இல்லை. அதற்கான கூலி என்ன என்பதை பற்றி நாம் பார்க்கின்ற போது அதற்கு ஆச்சரியமான கூலி அல்லாஹ் தஆலா தருவதாக சொல்லுகிறார். அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான அந்த கடமையை அல்லாஹ் தஆலா நமக்கு விதித்திருக்கிறான். அதை அற்புதமாக நிறைவேற்றுவதற்கான வாய்ப்பு நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிறது. கடந்த காலத்தில் இருந்த மக்கள் எத்தனையோ மக்கள் நம்மிடமிருந்து சென்று விட்டார்கள். அவர்கள் நன்றாக இருந்தார்கள், நமக்கு தெரியும். நல்ல ஆரோக்கியத்துடன் இருந்தார்கள், உடல் நலத்தோடு இருந்தார்கள், நம்மோடு இருந்தார்கள், நம்மோடு நோன்பு வைத்தார்கள், நம்மோடு நோன்பு திறந்தார்கள். அதெல்லாம் நமக்கு தெரியும். நோன்பு வைத்தவர்களும் இருந்தார்கள், நோன்பு திறந்தவர்களும் இருந்தார்கள். ஆனால் அவர்களுக்கு இந்த காலத்தில் இந்த வருடம் நோன்பு வைப்பதற்கான நசீபு கிடைக்கவில்லை. நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னா அல்லாஹ் தஆலா நமக்கு அந்த வாய்ப்பை தந்திருக்கிறான் அப்படிங்கிறதுல நாம மகிழ்ச்சி அடைய வேண்டும். இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அதை சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்வோம் என்ற உறுதியோடு நாம் அதை எதிர்கொள்ள வேண்டும். செய்யலாமா இன்ஷா அல்லாஹ்?
நிச்சயமா இந்த ஆண்டு ரமலான் மாதத்தில் வருகின்ற அந்த நோன்பை, ரமலான் மாதத்தை முழுமையாக நமக்கு அல்லாஹ் தஆலா தருகின்ற நன்மைகள் அனைத்தையும் பெறுவதற்கு அதற்கான முழு முயற்சியையும் நான் ஈடுபடுவேன் என்ற அந்த உறுதியை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா அதற்கான கூலியை நமக்கு அல்லாஹ் தஆலா தந்தருள்வானாக. பொதுவாக இஸ்லாத்தினுடைய இஸ்லாத்தை பொறுத்தவரையில சட்டங்கள் அப்படிங்கிறது இருக்கு, கடமைகள் இருக்கு. ஃபர்து அப்படின்னு சொல்லும் போது ஐந்து வகையான கடமைகளை அல்லாஹ் தஆலா நமக்கு தந்திருக்கிறார். ஒன்றாவது, இஸ்லாம் என்பது ஐந்து தூண்களின் மீது அமைக்கப்பட்டிருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். புனியல் இஸ்லாமு அலா ஹம்சின், இஸ்லாம் என்பது ஐந்து தூண்களின் மீது அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒன்றாவது கலிமா ஷஹாதா, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ்.
Okay, but first you have to unlock your device.
நான் அல்லாஹ் அல்லாஹ் தான் வணக்கத்திற்கு தகுதியான இறைவன், அல்லாஹ்வை தவிர.